வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆப்பிள் ஜூஸ் போட போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொருத்தருங்களும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் ஜூஸு. இப்போ நான் ஆப்பிளை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு மூணு கட்டி ஐஸ் க்யூப்பு, கொஞ்சம் சர்க்கரை, காய்ச்சி ஆற வச்ச மில்க். அந்த மிக்சர் ஜாரில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, மூணு ஐஸ் க்யூப்பு, ஆப்பிள் நறுக்கி வச்ச ஆப்பிளை நான் போட்டிருக்கேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு பாலை ஊற்றி நல்லா மிக்சியில் அடிங்க. மறுபடியும் எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு ஜூஸ். பாருங்கள், ஆப்பிள் ஜூஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஐஸ் க்யூப் போட்டதுனால நல்லா வந்து மசிஞ்சிருச்சு பாருங்கள். சர்க்கரை, ஐஸ் க்யூப்பு, பால் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா மசிஞ்சு நைஸாக இருக்குது. ஜூஸ் கடையில் குடிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த ஆப்பிள் ஜூஸு. ஆப்பிளை வந்து நறுக்குன உடனே நீங்கள் வந்து போட்டுடணும். ஏன்னா ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த கலர் வந்து மாறிடும். பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் எந்த ஒரு ஃப்ரூட்ஸையும் நறுக்கி வச்சு ரொம்ப நேரம் வச்சு போடக்கூடாது. பாருங்கள், ஆப்பிள் ஜூஸ் நல்லா வெள்ளையாக நல்லா இனிப்பாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்சியில் அரைஞ்சோடனே ஜூஸ் நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஏன்னா ஆப்பிள் வந்து நறுக்குன உடனே ஜூஸ் போடணும்.